என்னையா காசு பணம் கோடி கோடியா சேர்த்து வச்சு என்ன பண்ண போறீங்க? கண்ணீர் கடலில் மூழ்கடிக்கும் கேப்டனின் வார்த்தைகள். கருப்பு எம்ஜிஆர் என்று கேப்டனை அழைப்பார்கள். அதற்கு காரணம் அவர் போல் திமுகவுக்கு எதிராக கேள்வி கேட்டு புரட்சி செய்து கட்சி துவக்கி அரசியலில் உச்சம் சென்றதால் மட்டுமல்ல, எப்படி தன்னை தேடி வந்தோருக்கெல்லாம் சோறு போட்டு பசி தீர்த்தாரோ அதே போல்தான் விஜயகாந்தும். அவரது வீட்டிலும் அலுவலகத்திலும் எப்போதுமே சாப்பாடு தயாராக இருக்கும். விஜயகாந்தையோ அல்லது அவரது அலுவலகத்தில் உள்ளவர்களையோ சந்திக்க வேண்டிய அவசியமே இல்லாவிட்டாலும் கூட பசிக்காக வரும் நபர்கள் வந்து நிம்மதியாக சாப்பிட்டு போவார்கள். அந்த வள்ளல் குணத்தால் தான் கருப்பு எம்ஜிஆர் என்ற பெயரை பெற்றார் விஜயகாந்த். சத்யராஜும் சரத்குமாரும் தங்கள் பெயரோடு புரட்சி தமிழன், பச்சை தமிழன் என்ற அடைமொழிகள் எல்லாம் சேர்த்துக் கொள்ளலாம். ஆனால் உண்மையான பச்சை தமிழன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் தான். அவர் தமிழை தாண்டி எந்த மொழி படங்களிலும் நடித்தது கிடையாது. கடைசி வரையில் என் தமிழ் மொழியை தவிர வேறெதையும் பேசி நடிக்க மாட்டேன் என்பதை கொள்கையாகவே வைத்திருந்தார். இத்தனைக்கும் மலையாளம், தெலுங்கு திரையுலகிலிருந்து அவருக்கு அழைப்புகள் வந்தன. ஆனால் ஏற்றுக்கொள்ளவில்லை கேப்டன். ஆனால் இந்த மாநிலங்களில் அவருக்கென மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்கின்றன. அவர் நினைத்திருந்தால் அந்த மொழி படங்களிலும் நடித்து செமத்தியாக சம்பாதித்திருக்கலாம். ஆனால் தமிழ் திரையுலக தயாரிப்பாளர்களை தான் பெரிதாய் வாழ வைத்தார். தென்னிந்திய நடிகர் சங்க தலைவர் நாசரே இப்போது சொல்லியுள்ளாரே, நலிந்த நலிந்த தயாரிப்பாளர்களை கை கொடுத்து தூக்கிவிட்டவர் விஜயகாந்த் என்று. அதுதான் உண்மை யதார்த்தம். பிறமொழி படங்களில் நடித்து பல பல கோடிகள் சம்பாதிக்காவிட்டாலுமே கூட தமிழ் மொழியில் நடித்துதான் சம்பாதித்ததில் பெரும் பகுதியை தானமாக அள்ளி அள்ளி கொடுத்தவர் அவர். அவரால் பசி நீங்கியோர் பல பல லட்சம் பேர். ஒரு நாளும் விஜயகாந்த் தனது செல்வம் வற்றி போகும் என்று நினைத்ததில்லை. பணத்தின் பின்னால் அவர் ஓடியதும் கிடையாது. கட்சியை காசுக்காக அடகு வைத்ததும் கிடையாது. சொல்லப்போனால் வாரிசு அரசியலை எதிர்த்து அரசியலுக்கு வந்த அவர் தனது கட்சியிலும் வாரிசு அரசியலை ஊக்குவிக்க நினைக்கவில்லை. ஆனால் சூழ்நிலை அவரை அதை தடுக்க முடியாமல் கைகளை கட்டி போட்டுவிட்டது. விஜயகாந்தை பொறுத்தவரையில் பணம் ஒரு காகிதம்தான். அதனால்தான் ஒருமுறை தன் கட்சியின் மாபெரும் பொதுக்கூட்டம் ஒன்றில் பேசிய அவர் மிகப்பெரிய கட்சிகளின் பணப்பசியை பார்த்து, என்னங்க காசு பணம் பணம் கோடி கோடியா சேர்த்து என்னங்க பண்ண போறீங்க? செத்ததுக்கு அப்புறமா இடுப்புல இருக்கிற அருணா கொடியும் கட் பண்ணிட்டு தானே குழிக்குள்ள தள்ளுறான். நீங்க சேர்த்து வச்சிருக்கிற கோடிகள் உங்களை காப்பாத்துமா? மக்களை சம்பாதிங்கயா, மனுஷங்களை சம்பாதிங்க. என்னோட சொத்தை எடுத்துக்கணும்னா எடுத்துக்கோ, எனக்குன்னு 4 அடி இருக்காதா, அது போதும். நானும் என் மனைவியும் 2 பிள்ளைங்களும் என் தொண்டர்கள் வீட்டுக்கு போனா ஒருவேளை சோறு போட மாட்டாங்களா என்ன? இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்கு, ஒவ்வொரு நாளும் ஒரு வீட்டுக்கு போனாலும் கூட எங்க வாழ்க்கை முழுசா முடிஞ்சிரும், அது போதும். சும்மா கோடி கோடின்னு சேர்த்து என்ன பண்ண போறீங்க என்று கேட்டுள்ளார். வாழும்போது வள்ளலாக வாழ்ந்த அவரின் அந்த வீடியோ மீண்டும் மீண்டும் கேட்டு கண்ணீர் கடலில் மூழ்கிறார்கள் தேமுதிக தொண்டர்களும் விஜயகாந்தின் ரசிகர்கள். சூப்பர் ஸ்டார் பட்டத்தை கொஞ்சம் அசந்திருந்தா அடிச்சு தூக்கியிருப்பார் கேப்டன் விஜயகாந்த். நினைவுகளில் உடையும் ரஜினி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கும் கேப்டன் விஜயகாந்துக்கும் இடையில மிகப்பெரிய நட்பு, நல்ல புரிதல், சகோதர அன்பு உண்டுங்கிறது பெருசா யாருக்கும் தெரியாது. சொல்ல போனால் பல விஷயங்களில் ரெண்டு பேருக்கும் நிறைய ஒற்றுமை உண்டு. ரஜினியை தன்னை வழிகாட்டியாத்தான் கேப்டன் நினைச்சார் என்பதை உண்மை. மதுரை கீரைத்துறையில் தங்கள் குடும்பம் நடத்திய ரைஸ் மில்லை கவனிச்சபடி, அங்கே இருக்கும் தொழிலாளர்களோடு சேர்ந்து மூட்டை தூக்கியபடி, தனது 14 நண்பர்களோடு சேர்ந்து டாப் அடித்தபடிதான் தன் வாழ்க்கையை கொண்டு போய் கொண்டிருந்திருக்கிறார். பல இளைஞர்கள் போல் அவரும் சினிமாவுக்கு போவது, சினிமா நடிகர்களை கொண்டாடுவது என்றிருந்தார். ஆனால் விஜயகாந்தை சினிமாவினுள் இழுத்து